முன்பொரு காலத்தில் கேரள மாநிலத்தில் செழுத்து வளர்ந்த நாடு தான் இந்த பந்தள ராஜ்யம். எங்கே பார்த்தாலும் மரங்கள், செடிகள், பூக்கள்னு ரொம்பவே அழகான ஊராக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஊர், அந்த ஊர் மன்னன் ராஜசேகரன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அவரோட ஆட்சி காலத்தில் மக்கள் சீரும் சிறப்புமாக எந்த குறையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க. உங்களுக்கு ஐயப்ப சாமி பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சுவாமியே சரணம் ஐயப்பான்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் மன்னரோட மனசில் மட்டும் தீர்க்க முடியாத மிகப்பெரிய குறை இருந்துச்சு. அதுதான் புத்திரபாக்கியம். இந்த குறையால் மன்னரும் மகாராணியும் மகிழ்ச்சி இல்லாமல் ரொம்ப உடஞ்சு போயிருந்தாங்க. அரசரும் மகாராணியும் இறைவன்கிட்ட வேண்டாத நாளே இல்லை. இருந்தாலும் தினமும் இறைவனுடைய கோயிலுக்கு சென்று வேண்டிக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அதிகாலையில் மன்னன் வனங்கள் வழியாக நாட்டை சுற்றி பார்க்க சிப்பாய்களோடும் அமைச்சர்களோடும் ஊர்வலம் வந்துட்டு இருந்தார். அப்போ அவருக்கு என்னைக்கும் இல்லாத மாதிரி இன்றைய பொழுது ரொம்பவே பிரகாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. அப்போது அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பிறந்த குழந்தையோட அழுற சத்தம் கேட்டுச்சு. அதை கவனித்த மன்னர் குதிரையை நிறுத்தி குழந்தை அழுகிற சத்தம் கேட்ட பக்கம் போய் பார்த்தாரு. அப்போது அங்கே அழகான ஆண் குழந்தை மணி மாலைகள் எல்லாம் போட்டுட்டு கை கால்களை அசைச்சிட்டு அழுதுட்டு இருந்துச்சு. உடனே மன்னருக்கு ஆச்சரியம். யார் இந்த குழந்தை? இங்கே எப்படி வந்துச்சு? இந்த குழந்தையோட பெற்றோர்கள் எங்க? கொடிய விலங்குகள் இருக்கும் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த இளம் குழந்தைய யார் விட்டுட்டு போயிருப்பாங்க? சிப்பாய்களே, சுற்றி யாராவது இருக்காங்களா என்று பாருங்கள்னு உத்தரவு கொடுத்தபடியே குழந்தைய தன்னோட கைகளில் ஏந்தி தூக்குனாரு. சிப்பாய்கள் திரும்பி வந்து, அப்படி எந்த மனித நடமாட்டமும் இருப்பது போல தெரியவில்லை மன்னா அப்படின்னு மன்னர்கிட்ட வந்து சொன்னாங்க. அதை கேட்ட மன்னர், ஆஹா, நான் பிரார்த்தனை பண்ணியதால அந்த ஈசன் எனக்கு கொடுத்த வரம் தான் இந்த குழந்தைன்னு பக்கத்தில் இருக்க அமைச்சர்கிட்ட மன்னர் சொன்னார். அமைச்சரும், ஆமா மன்னா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள வஞ்சத்தை தீட்டிட்டு இருந்தான். ஏன்னா வாரிசு இல்லாத ராஜ்யம், மன்னருக்கு அப்புறம் இந்த ராஜ்யம் நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான் அந்த அமைச்சர். இப்போ அரசருக்கு ஒரு குழந்தை கிடைக்கவும் அமைச்சருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. சரி, காலம் வரட்டும், இந்த குழந்தைய தீர்த்து கட்டிடலான்னு யோசனையும் செஞ்சுக்கிட்டு இருந்தான். உடனே குழந்தை எடுத்துக்கிட்டு ஊர்வலமாக நகரத்துக்குள்ளே வந்தார். செய்தியை கேட்ட அரசையும் மகிழ்ச்சியோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து அரசர் வந்து அரசுக்கிட்ட நடந்ததை சொல்லி குழந்தைய அரசுக்கிட்ட கொடுத்ததும் ரெண்டு பேருக்கும் மனசில் இருந்த பாரமே குறைஞ்சு மகிழ்ச்சியோட இருந்தாங்க. அடுத்து ஊரையே கூட்டி பேர் சுற்ற விழாவும் வச்சாங்க. பம்பா நதிக்கரையில் மணி மாலைகளோட குழந்தை இருந்ததுனால மணிகண்டன்னு பேரும் வச்சாங்க. அது வரைக்கும் ஊர் மக்களில் சில பேர் நம்ம அரசருக்கு புத்திய புத்திரபாக்கியம் இல்லைன்னு வருத்தப்பட்டவங்க எல்லாருமே இனி இந்த பந்தள சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் நமக்கும் ஒரு இளவரசர் வந்துட்டாருன்னு மகிழ்ச்சியோட பேசிக்கிட்டாங்க. மணிகண்டன் வந்த கொஞ்ச வருஷத்திலேயே மகாராணி கர்ப்பம் அடைஞ்சாங்க. அதே சமயம் 9 மாதங்களிலேயே ஒரு அழகான ஆண் குழந்தையை பெத்தெடுத்தாங்க. வளர்ப்பு மகன் ஒரு புறம் இருக்க சொந்த மகன் பிறந்ததை எண்ணி அரசரும் அரசியும் எல்லை இல்லாத மகிழ்ச்சியில இருந்தாங்க. இதை பார்த்த அமைச்சர் மனசுடைஞ்சு போனான். அரச பதவியும் ராஜ்யமும் கிடைக்காதோன்னு எண்ணி ரொம்பவே சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ மணிகண்டனுக்கு குருகுலம் செல்லக்கூடிய காலம் வந்தது. மணிகண்டனை குருகுலத்திற்கு அழைத்து சென்று அனைத்தையும் கற்று வரும்படி அனுப்பினாங்க.
தந்தையின் ஆணைப்படியே மணிகண்டனும் சில காலங்களிலேயே வில்வித்தை, கல்வி, ஞானம் இப்படி அனைத்து கலைகளிலும் சிறந்த மாணவனாக திகழ்ந்தார். குருவையே மிஞ்சும் அளவிற்கு திறமையான மாணவனாக மாறினார். இதையெல்லாம் பார்த்த குரு, இவ்வளவு திறமை மிக்க ஒரு மாணவனை நான் பார்த்ததே இல்லை. இந்த மணிகண்டன் நான் சொல்லி கொடுத்ததையும் தாண்டி சொல்லி கொடுக்காத பல திறமைகளை கொண்டுள்ளான். அவனை கண்டிப்பாக ஒரு தெய்வ குழந்தையாக தான் இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டாரு. மணிகண்டன் தன் குருகுலத்தை முடித்த உடனே குருதட்சணையாக அவரிடம் உள்ள பொருட்களை கொடுத்தாரு. ஆனால் குருவின் மனம் சற்று சோர்ந்து உள்ளதை கவனித்த மணிகண்டன், குருவே, என்னிடம் உங்களுக்கு கொடுக்க இதை தவிர வேறு ஏதும் இல்லை. உங்களுக்கு அப்படி வேறு ஏதும் வேணும்னா கூறுங்கள், நான் செய்கிறேன்னு கேட்டார். அதற்கு குரு, மணிகண்டா, எனக்கு பொன் பொருள் மீதெல்லாம் எந்த விதமான ஆட்டமும் இல்லை, அது நிலையில்லாதது. என் மனசில் வேறொரு கவலை ஆட்கொண்டுட்டு இருக்குன்னு சொல்ல மணிகண்டன், குருவே, உங்கள் மனதை வருத்தி கொண்டிருக்கும் அந்த பிரச்சனையை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் உங்கள் மகனை அழைச்சி வாருங்க, அவனுக்கு இருக்கும் வாய் பேச முடியாத பிரச்சனையை நான் குணமாக்குறேன்னு சொன்னார். அப்போ குரு, நான் என்ன பிரச்சனைன்னு சொல்லாமலேயே மணிகண்டன் கூறியது எப்படி? நம் கணிப்பு சரிதான், இவர் ஒரு தெய்வ குழந்தையாகத்தான் இருக்க வேண்டும். இவருக்கு கலைகள் கற்றுக் கொடுத்ததிலும் இவருக்கு குருவாக இருந்ததிலும் நான் பெருமை அடைகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு அவரோட மகனை கூட்டிட்டு வந்து மணிகண்டன் முன்னாடி நிறுத்துறாரு. பிறவியில இருந்தே ஊமையாக இருக்கும் அந்த சிறுவனை பார்த்து மணிகண்டன், எங்கே நான் சொல்வதை கூறு. ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட சிறுவன் அப்படியே திரும்ப சொன்னான். இதை பார்த்த குரு ஆச்சரியத்தில் ஆழ்ந்து மெய் மறந்து நின்னாரு. அதோட மணிகண்டனோட கூட இருந்த மாணவர்களும் குருவும் கையெடுத்து கும்பிட்டாங்க. பின் குரு மணிகண்டனை அழைத்து, ஐயனே, நீங்கள் சாதாரண பிள்ளை இல்லை. நீங்கள் யார்? எதற்காக இந்த விளையாட்டு? சகலமும் தெரிந்த நீங்கள் எதற்காக இந்த குருகுலத்திற்கு வந்து என்ன குருவா ஏற்று கலைகளை கற்றுக்கொண்டீர்கள்னு கேட்டதும், குருவே, நீங்கள் சொல்வது சரிதான். நான் இந்த கலியுகத்தை காப்பாற்றவும் ஒரு கொடூரமான அரக்கியை சம்ஹாரம் செய்யவே அவதரித்திருக்கேன். என்னுடைய அவதார நோக்கம் முடிந்தவுடன் சபரிமலையில் என்னை தரிசிக்க வரும் அனைவருக்கும் உத்தர நட்சத்திரமாக காட்சியளிப்பேன். இதுவே நான் தரும் குரு தட்சணைன்னு சொல்லி மணிகண்டன் அங்கிருந்து விடை பெற்று கொண்டாரு. குருகுலம் முடித்துக்கொண்டு மணிகண்டன் அரண்மனைக்கு சென்றாரு. அங்கு அவரை அரசனும் அரசியும் மகிழ்ச்சியோட வரவேற்றாங்க. அங்கு அவரோட தம்பி, அதாவது அரசியோட சொந்த மகன், வெகு நாட்கள் கழித்து பார்த்ததும் பாசத்தோட ஓடி வந்து அரவணைச்சுக்கிட்டான். அப்போ அரசி, என் மகன் எவ்வளவு அழகு, அழகு மட்டும் இல்லை அறிவுக்கும் என்ன பஞ்சமா, என் கண்ணே பட்டுவிடும்னு மகிழ்ச்சியோட அரவணைச்சுக்கிட்டாங்க. விதியோட கண்பட்டு இவ்வளவு பாசமாக இருந்த தாயோட மனசும் மாறுச்சு. அதற்கு காரணம் என்னன்னா அரசியோட சொந்த மகன். அரசி மணிகண்டனை கவனிக்காம தன் சொந்த மகனையே கவனிச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்த அமைச்சருக்கு பெரும் மகிழ்ச்சி. மணிகண்டனை பார்க்கும் போதெல்லாம் தான் அரியணை ஏறாவிட்டாலும் மணிகண்டன் ஏறக்கூடாதுன்னு ரொம்பவே உறுதியாக இருந்தான். அதற்காக நிறைய சதி திட்டங்களையும் தீட்டிகிட்டு இருந்தான். மணிகண்டன் குடிக்க போகிற பாலில் விஷத்தையும் கலந்தான். அந்த பாலை மணிகண்டன் குடித்ததும் மயக்கமடைஞ்சிட்டான். உடனே மணிகண்டை காப்பாற்றுவதற்காக நிறைய வைத்தியர்கள் வந்து பார்த்தாங்க. ஆனால் மணிகண்டனை காப்பாற்ற முடியலை. அந்த நிலைமையில சிவபெருமான் வைத்தியர் உருவத்தில் அரண்மனைக்கு வந்தார். மணிகண்டன் உடம்புல இருந்த விஷத்தை தன் கழுத்தில் இருந்த பாம்பை வச்சு விஷத்தை எல்லாம் எடுத்து குணமாக்கிட்டாரு. மணிகண்டன் குணமானதை அறிஞ்ச அமைச்சருக்கு உடனே தூக்கி வாரி போட்டுச்சு. மேலும் ஒரு திட்டத்தை தீட்ட முடிவு செஞ்சான். இதுக்கிடையில மணிகண்டனை இளவரசனாக்க மன்னர் ஏற்பாடு செய்கிறாரு. அப்போ அனைவரையும் கூப்பிட்டு, நான் ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு, அதனால மணிகண்டனுக்கு இளவரசனாக பட்டம் சூட்டிட்டா சிறிது காலம் கழித்து அவன் மன்னனாக அரியணை ஏற சரியாக இருக்கும்னு சொன்னாரு. அப்போ அமைச்சர் அரசியை தனியாக சந்திச்சு, அவங்களோட அனுமதி இல்லாமல் இங்கே வந்ததுக்கு என்னை முதல்ல மன்னிச்சுக்கோங்க, ஆனால் விஷயம் ரொம்ப முக்கியமானது, அதனால் தான் இப்போவே வந்தேன்னு சொன்னான். அதற்கு அரசி, சரி என்ன விஷயம்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க. கொஞ்ச காலமாக உங்களோட மனசை உறுத்திக்கிட்டு இருக்க விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு பிறந்த குழந்தை தான் அரச வாரிசா இருக்க முடியும்னு தீக்குச்சியை கொளுத்தி போட்டுட்டு போயிட்டான். இத்தனை வருஷமா மணிகண்டன் மேல இருந்த பாசம் போய் இப்போ தன் சொந்த மகன் மீது பாசம் ஏற்பட்டுச்சு. அப்போ அரசி, ஊர் மக்கள் அனைவரும் என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க, சொந்த மகனை விட்டுட்டு வளர்ப்பு மகனையா அரியணையில அமர்த்துவாங்கன்னு ஊர் மக்கள் அனைவரும் என்னை பார்த்து பேச மாட்டாங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே என் மகன் தான் அரசாளனும், அதை பற்றி மன்னர்கிட்ட பேசணும்னு முடிவு செய்கிறாங்க. அப்போ ஒரு நாள் அரசி அரசன்ட்ட சென்று தான் சொந்த மகனை விட்டுட்டு வளர்ப்பு மகனையா அரசனாக்குவதுன்னு கேட்டாங்க. அரசர் அதுக்கு ஒத்துக்கலை. என்ன இப்படி சொல்ற, மணிகண்டன் உன் வயிற்றில் பிறக்காவிட்டாலும் மணிகண்டன் தான் மூத்த வாரிசு, அவர் தான் இளவரசன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அரசியோட வேண்டுகோளை அரசர் ஏற்க மறுத்துட்டதுனால அமைச்சரும் அரசியும் மணிகண்டன் அரியணை ஏற விடாமல் தடுக்க அமைச்சர் சொன்னபடி ஒரு கஷ்டமான வேலையை மணிகண்டனுக்கு கொடுக்க திட்டமிட்டாங்க. அதுக்காக ஒரு வைத்தியருக்கு பணம் கொடுத்து நடிக்கவும் வைக்கிறாங்க. அரசியும் பொய்யா உடம்பு சரியில்லாத மாதிரி நடிக்கிறாங்க. அரசுக்கு ஏற்பட்ட இந்த தலைவலியை போக்க புளிப்பாலை கொடுத்தா தான் சரிப்பட்டு வரும்னு, அதோட சில மூலிகைகளையும் கொடுத்தாதான் சரியாகும்னு வைத்தியர் மன்னர்கிட்ட சொல்றாரு. அப்போ மன்னர் புளிப்பாலை யாரு கொண்டு வருவான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ மணிகண்டன், நானே காட்டுக்கு போய் புளிப்பாலை கொண்டு வரேன், என்ன அனுப்புங்கன்னு சொல்றாரு. மணிகண்டனோட தெளிவான பேச்சையும் தீர்க்கமான பார்வையும் பார்த்து தெய்வீக தன்மையை உணர்ந்த மன்னன் மணிகண்டனை காட்டுக்கு போக அனுமதிச்சாரு. மந்திரியும் அரசியும் தங்களோட திட்டம் நிறைவேறதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. மன்னர் ஒரு பெரும் சிவபக்தர். அதனால மணிகண்டனை வழி அனுப்புறதுக்கு முன்னாடி சிவபெருமானை வணங்கிட்டு முக்கன் தேங்காய் ஒன்றை எடுத்து கூடவே சில உணவுப் பொருட்களையும் வைத்து இருமுடியா கட்டி மணிகண்டனை வழி அனுப்பி வைக்கிறாரு. இந்த மணிகண்டன் அவதாரம் எடுத்ததே ஒரு அசுர சம்ஹாரத்தோட வதம் நிகழத்தான். இந்த தெய்வ குழந்தை வந்ததுக்கு காரணமே அரக்கி மகிஷாமுகி. இந்த மகிஷாமுகி ஒரு அலக்க குலத்தோட தலைவி. இவள் ஒரு கொடூரமானவள்.
பார்க்கவே அச்சுறுத்துற அளவுக்கு அப்படி ஒரு கோர முகம் அவளுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட அவளுக்கே ஒரு பயம் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, அரக்க பிரதிநிதிகள் ஒவ்வொருத்தராக இறந்தாங்க. அப்படி இறந்ததில் முக்கியமானவர் மகிஷியோட அண்ணன் மகிஷாசுரன். அதுக்கு பழி தீர்க்க தன்னோட பலத்தை பெருக்கிறா. அதுக்காக அவள் பிரம்மதேவர்கிட்ட கடும் தவம் இருக்கிறா. அவளை சுற்றி நெருப்பு மூட்டி அழிவே இல்லாத தேவர்கள் மாதிரி அரக்கர்களும் நெடுங்காலம் வாழணும், அதுக்கப்புறம் தேவர்கள் அனைவரும் அழிவதை கண்டு ஆனந்தம் அடையணும் அப்படின்னு நினைச்சா மகிஷாமுகி. அவளோட கடும் தவத்தால் ஏற்பட்ட வெப்பம் பிரம்மலோகத்தையே தாக்கியதுனால பிரம்மதேவன் மகிஷாமுகி முன்னாடி தோன்றினாரு. மகிஷாமுகி, உன்னோட கடும் தவத்தால் நான் முன் வந்திருக்கேன், கண் திறந்து பாருன்னு சொல்கிறாரு. என் முன் வந்ததுக்கு நன்றின்னு சொல்லி தன்னோட கோரிக்கையை சொல்கிறாரு. தேவர்கள் போலவே சாகா வரம் வேணும்னு கேட்கிறா. அதற்கு பிரம்மதேவன், மரணத்தை யாராலையும் தடுக்க முடியாது, இறப்பு என்பது இயற்கையோட நியதின்னு சொல்கிறாரு. ஆனால் உனக்கு ஒரு வரம் தரேன், நீ எப்போ யாரால இறக்க வேணும்னு நினைக்கிறியோ அப்போ நீ இறப்ப அப்படின்றத வரம் கேட்குறாங்க. அதற்கு மகிஷாமுகி, நீர், நிலம், நெருப்பு, காற்று, அப்புறம் எந்தவித நோயாலையும் ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது. பஞ்சாச்சரத்தினால சிவனோட அம்சமும் நமோ நாராயணன் சொல்லக்கூடிய நாராயணோட அம்சமும் கொண்ட ஒரு பிறவியால் தான் எனக்கு மரணம் ஏற்படணும். அப்படி கடவுள் அம்சத்தோடு பிறக்கிற ஒரு மானிட பிறவியும் ஒரு பாலகனாகத்தான் இருக்க வேணும்னு கேட்குறா. அவ கேட்ட வரத்தை கொடுத்துட்டு பிரம்மதேவன் விடைபெறாரு. வேண்டிய வரம் கிடைச்சதால தேவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் ரொம்பவே சித்திரவதை செய்கிறாங்க. இது இப்படி இருக்க அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு தடவை இந்திரன் ஐராவதத்தில் பயணம் செய்யும் போது தேவாதி தேவனான மகரிஷி ஒருத்தர் மகாவிஷ்ணுவோட மனைவி பத்மாவதி லக்ஷ்மி ஆசையோடு கொடுத்த இந்த மலர் மாலையை உனக்கு பரிசாக அளிக்கிறேன், இதை ஏற்றுக்கிட்டு வளம் பெருக்க சொல்லி யானையிடம் கொடுக்குறாரு. அந்த யானை இதை இந்திரனிடம் கொடுக்க இந்திரனும் அதை அலட்சியமாக யானை மேலே தூக்கி எறிய அதுவும் திமிரு பிடிச்சி காலில் போட்டு நசுக்குச்சு. இதை கண்ட உடனே அந்த மகரிஷி சாபத்துக்கு கொடுத்து சாபத்துக்கு ஆளாகி முதுமை அடைஞ்ச இந்திரன் மகரிஷியை என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் தவறு பண்ணிட்டேன், தங்களோட சாபத்திலிருந்து விடுதலை கொடுங்கன்னு கேட்டார். அவரும் சரி போகட்டும், நீ பாற்கடலில் இருக்க அமுதத்தை அருந்தினால் மட்டும்தான் சாபத்திலிருந்து விடுபட செய்ய முடியும். அதுக்கப்புறம் பரமசிவனிடம் போய் எங்களுக்கு ஏற்பட்ட இந்த சங்கடத்திலிருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு இந்திரனும் தேவர்களும் கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான், வலிமை வாய்ந்த இந்த உங்களால் பாற்கடலை தனியாக கடைய முடியாது, கூடவே அரக்கர்களையும் அனுப்பி வைக்கிறேன், இருவரும் சேர்ந்து கடைகிறதுல கிடைக்கிற அமிர்தத்தை சரியாக பங்கிட்டுக்கோங்கன்னு சொல்கிறாரு ஈசன். அதுக்கப்புறம் தேவர்களும் அரக்கர்களும் பாற்கடலை கடையிறாங்க. அதில் கிடைச்ச அமிர்தத்தை அரக்கர்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டாங்க. அரக்கர்களோட பலவீனத்தை அறிஞ்ச மகாவிஷ்ணு அழகிய மோகினி அவதாரம் எடுத்தார். தன்னோட அழகால அரக்கர்களை மயக்கி அவர்கள்ட்ட இருந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்து தேவர்களுக்கு இருந்த சாபத்தை போக்கினார். இந்த மோகினியோட வரவே ஒரு புது அவதாரத்தோட நோக்கம்னு எண்ணி மோகினியை நேரில் பார்க்குறாரு சிவபெருமான். சிவனோட அம்சமும் விஷ்ணுவோட அம்சமும் ஒன்றா கலந்து அதோட விளைவாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த தெய்வீக குழந்தை தான் அரக்கியை அழிக்க வந்த மணிகண்டன்.
தேவர்களோட தந்திரத்தால் தன் இன மக்களுக்கு அமிர்தம் கிடைக்காம மொத்த அமிர்தமும் தேவர்களுக்கு போய் சேர்ந்ததை தெரிஞ்சு ரொம்பவே உக்கிரமானாள் இந்த மகிஷாமுகி. அதனால் காட்டில் இருந்த முனிவர்கள் முன்னாடி விட கொடுமையாக துன்பப்படுத்துகிறா. இந்த நிலையில தான் புலிப்பால் தேடி மணிகண்டன் அந்த காட்டுக்குள்ளே வர்றாரு. இந்த இருண்ட காட்டுக்குள்ள வெளிச்சம் போல இருந்தது மணிகண்டனோட வருகை. மணிகண்டன் காட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சதும் சிவபெருமானால் அனுப்பப்பட்ட பூதகணங்கள் தேவேந்திரனோட தலைமையில தேவர்களும் மணிகண்டனுக்கு துணையா வந்தாங்க. அப்போ மணிகண்டனோட வருகையை தெரிஞ்சுக்கிட்ட அரக்கி மணிகண்டனை அழிக்க யுத்தத்திற்கு தயாரானா. மணிகண்டனோட வருகையை அறிந்த முனிவர்கள் மகிஷியால் ஏற்பட்ட துன்பத்திற்கு மணிகண்டன்ட்ட முறையிடுறாங்க. மணிகண்டன் தன்னோட அவதார நோக்கம் நிறைவேற போறதை அறிஞ்சாரு. சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வணங்கிட்டு யுத்தத்திற்கு தயாரானாரு. கடும் யுத்தத்துக்கு பிறகு மகிஷாமுகியோட உடல் கீழே விழுந்துச்சு. அவள் எழுவதற்கு முன் மணிகண்டன் அவள் மீது ஏறி கோர தாண்டவமாடி அவளை அழிச்சிட்டாரு. மகிஷாமுனியோட உடல் மிக பெருசு. இப்படியே இருந்தால் சூரிய சந்திரனோட ஒளி மறைச்சிடும்னு நினைச்ச மணிகண்டன் மகிஷாமுகியோட உடலை பாதாளத்தில் தள்ளி கற்களால் மூடிட்டாரு. அப்படி கற்களால் மூடின மகிஷாமுகி புதைத்த இடம்தான் கல்லிடம் குன்றுன்னு இன்னைக்கு அழைக்கப்படுது. மணிகண்டனோட யுத்தத்தை காண காளையோடு வந்த ஈசன் அந்த காளையை பக்கத்தில் ஒரு மரத்தில் கட்டி வச்சாரு. அந்த இடம்தான் காளை கட்டின்னு அழைக்கப்படுது. மணிகண்டனோட பாதம் பட்டதால மகிஷாமுகியோட உடலிலிருந்து வெளியேறி சாபத்திலிருந்து நீங்கினாள் லீலாவதி. அதனால லீலாவதி மணிகண்டனை வணங்கி இனி நான் உங்களுக்கே அடிமைன்னு சொல்கிறாங்க. அதற்கு மணிகண்டன், உன்னோட விருப்பம் நிறைவேறாது, இந்த அவதாரத்தில் நான் பிரம்மச்சரியாகவே இருக்க போகிறேன். ஆனால் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். எனக்கு ஒரு கோவில் கட்டப்படும். அப்போது என்னை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் என்னை தரிசிக்க புது பக்தர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி எந்த வருஷத்தில் புது பக்தர்கள் வரவில்லையோ அப்போ உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. அது வரைக்கும் காத்திருக்க சொல்லி மணிகண்டன் லீலாவதியிடம் சொல்கிறாரு, என்னோட கோயிலுக்கு பக்கத்தில் உனக்கும் ஒரு கோயிலை கட்டுவாங்க. உன்னை மாளிகைப்புறத்தம்மன் மஞ்சள் மாதான்னு அழைச்சி வழிபடுவாங்க. என்னை வழிபட்டு வர மக்கள் உன்னையும் தரிசிக்க வருவாங்க. அப்போது எந்த வருடத்தில் பக்தர்கள் புதிதாக வரலன்னு நீ கண்டுக்கலாம்னு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கும் ஒரு கோயில் அமைச்சு என்னையும் வழிபட செய்த உங்களை பணிவோடு வணங்குகிறேன்னு சொல்கிறாங்க லீலாவதி. யுத்தம் முடிந்த பிறகு சிவபெருமான் மணிகண்டனை அழைச்சு, மன்னர் ராஜசேகரன் காட்டுக்கு போன உன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு முக்தியை கொடு. சபரிங்கிற பக்தை உன்னோட தரிசனத்துக்காக மலையில காத்து கொண்டிருக்கிறா, அவளுக்கும் முக்தியை கொடு. அந்த பக்தியோட நினைவா இனி இந்த மலை சபரிமலைன்னு அழைக்கப்படும். அதோடு இந்த சபரிமலையிலேயே உனக்கு கோவில் கட்டப்படுங்கிறாரு ஈசன். அதன் பிறகு இந்திரனிடம் மணிகண்டன் வந்து, இந்த சம்ஹாரம் மட்டும் இல்லாமல் எனக்கு முக்கியமான கடமை இன்னொன்று இருக்கு. என்னோட தாய் அங்கு தீராத தலைவலியால் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை சரி செய்யவே நான் இந்த காட்டுக்குள்ளே புலிப்பால் தேடி வந்தேன். அதனால் புலிப்பால் கிடைக்க நீங்கள் தான் உதவி செய்யணுங்கிறாரு. அதற்கு இந்திரன் நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவுறேன்னு பெண் புலியாய் உருமாறி பாலை மணிகண்டனுக்கு கொடுத்தாரு. அதுபோல இது உண்மையிலேயே புலிப்பால் தான்கிற சந்தேகம் வராமல் இருக்க புலியாக இந்திரன் இருக்க மணிகண்டன் புலி மீது அமர்ந்து மன்னர் ராஜசேகரன் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே இதை கண்ட அனைவருக்கும் ஆச்சரியம். மன்னர் ராஜசேகரன் மணிகண்டனை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாரு. அமைச்சருக்கோ சற்று தூக்கி வாரி போட்டது. வரவே முடியாதுன்னு தானே நம்ம அனுப்பி வச்சோம், எப்படி இப்படி சாத்தியம்னு யோசிக்கிறாரு. அதற்கு பிறகு மணிகண்டன் மன்னனை பார்த்து, தாயோட தலைவலியை சரி செய்ய புலிப்பால் கொண்டு வந்திருக்கேன் தந்தையே, இது பத்தாதுன்னா இதோ புலியையும் கூடவே கூட்டி வந்திருக்கேன், நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்றார். அதற்கு மன்னன் மணிகண்டனை பார்த்து, தாங்கள் கடவுளோட அவதாரம்னு உணர்றேன், நாங்களும் ஏதும் தவறு செய்திருந்தா எங்களை மன்னிச்சிடுங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு பிறகு அரசியிடம் சென்று தலைவலியை சரி செய்ய புலிப்பாலை கொண்டு வந்திருக்கோம், நம் குழந்தையை பார் அப்படின்னு சொல்கிறாரு மன்னன். இதை பார்த்து வியந்து போன அரசி மணிகண்டனோட காலில் விழுந்து மன்னிக்குமாறு வேண்டிக்கிறாங்க. அதற்கு மணிகண்டன், தாயே, நீங்கள் போய் என் காலில் விழலாமா? என்னை நீங்கள் பெற்றெடுக்காவிட்டாலும் என்னை 12 வருடங்களாக வளர்த்து என்னோட அவதாரத்திற்கு உதவி செய்தவர். இதற்காக நான் உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னே தெரியலைங்கிறாரு. அதற்கு அரசி, சரி மணிகண்டா, உன்னோட அவதாரம் தான் முடிந்ததே, என் கூடவே இருந்து விடுங்கிறாரு. அதற்கு ஐயப்பன், இல்லை அம்மா, எனக்கு இன்னொரு கடமையும் இருக்குது. எனக்குன்னு பக்தர்கள் வந்து வணங்குவாங்க, அவங்களுக்கு நான் ஒரு இடத்துல இருந்து அருள் செய்யணும், என்னை தேடி வரும் அவர்களுக்கு நான் வேண்டிய வரத்தை தர வேணும்னு சொல்கிறாரு. தந்தையே, எனக்கு உங்கள் ராஜ்யத்தில் ஒரு இடம் வேணும், அங்கிருந்து மக்களுக்கு நான் அருள் செய்ய போகிறேன்னு சொல்கிறாரு. அதற்கு மன்னர் ராஜசேகரன், எவ்வளவு இடம் வேணாலும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின் மணிகண்டன் அம்பு எய்து, அம்பு எய்த இடத்தில் எங்கே விழுமோ அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டி தாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்பு விழுந்த இடம்தான் சபரிமலை. அந்த இடத்துக்கு தான் இன்று நம்ம ஐயப்பனை தரிசிக்க போயிட்டு இருக்கோம். இன்றைக்கும் அங்கே ஐயப்பன் வாழ்கிறதாகவும் அவரை பார்க்க வர பக்தர்களுக்கு வரும் வழியில் ஏதும் தடை இருந்தால் மாறு வேஷத்தில் வந்து அவர்களுக்கு உதவி செய்கிறது வழக்கம். அதனால தான் யாரை பார்த்தாலும் வாங்க ஐயப்பான்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. மணிகண்டன் கேட்டபடி ராஜசேகரன் சபரிமலையில் கோவில் கட்டும் பணி வேகமாக நடந்துச்சு. அந்த கோவில் சாதாரணமாக இல்லாமல் சக்தி வாய்ந்த 18 படிகளை அமைச்சாங்க. அந்த 18 படிகளும் உலகத்தின் பல தத்துவங்களை விளக்குவதாக இருக்கின்றன. இந்த படிகள் 18 கடவுள்களையும் மலைகளையும் பல தத்துவங்களையும் குறிக்குது. அவை என்னன்னா, தலைப்பாறை மலை, கால் குட்டி மலை, புதுச்சேரி மலை, கரிமலை, இஞ்சிப்பாறை மலை, நிலக்கல் மலை, தேவர் மலை, பாதமலை, வட்டமலை, சுந்தரமலை, நாகமலை, நீலிமலை, மயிலாடுமலை, மதங்கமலை, சிற்றம்பலமலை, காவண்டன் மலை, காந்தமலை எனும் படும் பொன்னம்பலமேடு, சபரிமலை. இந்த 18 மலைகளும் 18 படிகளை குறிக்குது. அதுபோலவே சூரிய பகவான், சிவபெருமான், சந்திரன், பராசக்தி, செவ்வாய், முருகப்பெருமான், புதன், விஷ்ணு, குரு பகவான், பிரம்மா, சுக்கிரன், மகாலட்சுமி, சனீஸ்வர பகவான், யமதர்மன், ராகு பகவான், சரஸ்வதி தேவி, கேது பகவான், விநாயக பெருமான், இப்படி 18 கடவுள்களையும் குறிக்குது. ஒற்றைப்படை வரிசையும் இரட்டைப்படை வரிசையும் தனித்தனியே கவனித்து பார்த்தீங்கன்னா 1, 3, 5, 7, 9, 11, 13, 15, 17 ஆகிய படிகளில் நவகிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதுபோல் இரட்டைப்படை வரிசையில் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18 ஆகிய இரட்டைப்படை வரிசைகளில் உள்ள படிகளில் தெய்வங்கள் குடியிருக்கு. இது போல் வில், வாள், வேல், கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவான், முன்தடி, கடுந்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மலு, முசலம் ஆகிய 18 கருவிகளையும் குறிக்குது. அதே போல் 18 தத்துவங்களாகிய கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள், பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், ருசித்தல், ஸ்பரிசித்தல், அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம், பிராஹ்மண்ய கோஷம், மனோமய கோஷம், ஞானமய கோஷம், சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இந்த 18 தத்துவங்களும் 18 படிகளை குறிக்குது. இது மட்டும் இல்லாமல் 18 என்ற எண்ணுக்கு வேறு சில சிறப்புகளும் உண்டு. சித்தர்கள் 18 பேர், கீதையின் அத்தியாயம் 18, பாரத யுத்தம் நடந்தது 18 நாட்கள். இப்படி 18ங்கிற எண்ணிற்கு பல சிறப்புகள் இருக்குது. இந்த 18 படிகளும் தங்க கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். 10 கிலோ தங்கம், 30 கிலோ வெள்ளி, பித்தளை, ஈயம், செம்பு போன்ற உலோகங்களை கொண்டு இந்த கவசம் அமைக்கப்பட்டிருக்கு. கோவில் கட்டிய பிறகு எப்படிப்பட்ட விக்கிரகம் மணிகண்டனுக்கு அமைப்பதுங்கிற கேள்வி வந்துச்சு. அப்போது பரசுராமன் சாஸ்தாவின் சிற்பமான இரு கால்களையும் குத்திட்டு இணைத்த யோக பட்டத்துடன் பந்தனம் செய்த வண்ணம் தத்மஷி என்னும் சின்முத்திரையோடு பகவானுக்கு ஏற்றதை எடுத்து வந்தார். தை மாச பிறப்பு நன்னாளிலே கிருஷ்ணபக்ஷம் பஞ்சம திதி உத்திர நட்சத்திரத்தோடு கூடிய சுபதினத்தில் பரசுராமர் தர்மசாஸ்தாவை வழிபட்டார். அன்றிலிருந்து ஆண்டுதோறும் மகர சங்கராத்திரி தினத்தன்று பக்தர்களுக்கு ஐயப்பன் அருள் செய்கிறாரு. இனி ஐயனை எப்படி வழிபடுவது என்று பார்க்கலாமா? சபரிமலையில் ஐயனை காண விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது 19ஆம் தேதிக்குள்ளோ ஒரு நாளில் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாளிலே மாலை அணிந்தால் நல்ல நாள் பார்க்க தேவையில்லை. அதற்கு பிறகு அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். அதுபோல் 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். துளசி மாலை 108 இருப்பதோ ருத்ராட்சமணி 54 இருப்பதோ வாங்கி அதில் ஐயப்பனோட திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் கோர்த்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு குருசாமி ஒருவரோட கையால் ஆலயத்தில் பூஜை செஞ்சு மாலை அணியணும். குருசாமி கிடைக்கலைனாலோ கோவில் சென்று கடவுளை பாதத்தில் மாலை வச்சு அர்ச்சகர்கிட்ட தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினச்சி மாலையை தரிச்சிக்கலாம். இதுவும் முடியலேனா நம்ம தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களோட கையால் மாலையை அணிஞ்சுக்கலாம். இப்படி மாலை அணிஞ்ச பிறகு கோபம் விரோதம் எதுவும் இருக்கக்கூடாது. எல்லோருடனும் பணிவோட பழகணும். காலையும் மாலையும் குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு கோவில்லையோ வீட்லேயோ ஐயப்பனை மனசார நினச்சி சரணங்கள் கூற வேண்டும்.
முதன் முதல்ல மாலை போடும் கன்னிசாமிகள் கருப்பு உடை தான் அணியணும். ஒரு வருஷத்துக்கு மேலேயும் 18 வருஷத்துக்கு கீழேயும் மாலை போடுறவங்க காவி உடையை அணிஞ்சுக்கலாம். 18 வருஷத்துக்கு மேலே போகிறவங்க ஐயப்பனே உருவமாக குருசாமியாக கருதப்படுறாங்க. அவங்க பச்சை நிற உடையை அணியலாம். பிரம்மச்சரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்கணும். மாலையை எக்காரணம் கொன்றும் கலற்றக்கூடாது. இரத்த சம்பந்தமான உறவுகளில் மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலை கலற்றிய பிறகே துக்கத்தில் கலந்து கொள்ளணும். ஏதாவது ஒரு காரணத்தில் மாலை கலற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தால் அந்த ஆண்டு சபரிமலைக்கு செல்லக்கூடாது. மாமிசம், புகைப்பிடிப்பது இப்படி எந்த தீய பழக்கமும் இருக்கக்கூடாது. அதுபோல் மாலை அணிந்த பக்தர்களோட வீட்டில் சாப்பிடலாம். மற்றவர்கள் வீட்டில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். காலில் செருப்பு போடக்கூடாது. கன்னிசாமிகள் அவர்களோட வசதிக்கேற்ப வீடுகளில் பூஜை நடத்தி ஐயப்பமார்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்யலாம். எதிரில் படுற ஐயப்ப பக்தர்களை ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகைப்புறத்து அம்மனா நினச்சி பழகணும். மற்றவங்க கிட்ட பேசும்போது சாமி சரணம்னு தொடங்கி விடை பெறும்போதும் சாமி சரணம்னு சொல்லணும். இருமுடி கட்டி பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ அல்லது கோவில்களிலோ வச்சு நடத்தலாம். சபரிமலை பயணம் போகும்போது யார்கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது. பம்பை நதியில் நீராடும் போது மறைந்த நம் முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்கு ஈம கடன்களை செய்து நீராடலாம். யாத்திரை முடிஞ்சு வீடு திரும்பினதும் ஐயப்பனோட அருள் பிரசாத கட்டின தலையில் ஏந்தியபடியே வீட்டு வாசல்ல வெடலை தேங்காயை உடைச்சு வீட்டுக்குள்ளே நுழையணும். வீட்டு பூஜை அறையில் பூஜை செஞ்சு கட்டினை பிரித்து பிரசாதங்களை வழங்கலாம். யாத்திரை நல்லபடியாக முடிஞ்ச பிறகு குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலை கலட்டும் போது சொல்லும் மந்திரத்தை சொல்லி மாலையை கலட்டும் போது சந்தனத்தில் நினச்சி ஐயப்பன் திருவுருவ படத்துக்கு முன்னால் வச்சுட்டு தீபாதாரணை காட்டி விரதத்தை முடிக்கணும். சாமியே சரணமையப்பா.